அனைவருக்கும் வணக்கம். கங்கையை விட சிறந்த தீர்த்தமில்லை, விஷ்ணுவை விட உயர்ந்த தெய்வம் இல்லை, காயத்ரியை விட சிறந்த மந்திரம் இல்லை, ஏகாதசியை விட சிறந்த விரதம் இல்லை என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லுவதை நாம் கேட்டிருக்கின்றோம். அதனுடைய சிறப்புகள் என்ன? எதனால் ஏகாதசி விரதம் இவ்வளவு சீரும் சிறப்புமாக ஆன்மீக அன்பர்கள் கொண்டாடி மகிழ்கின்றார்கள்? வைணவ திருத்தலங்களில் மிகச் சிறப்பாக இந்த சொர்க்கவாசல் திறப்பு, அதாவது ஏகாதசியை முன்னிட்டு நடக்கின்ற இந்த சிறப்பு எதனால் நடக்கின்றது, அதனுடைய சிறப்புகள் என்ன தெரிந்து கொள்ளலாமா? இது உங்கள் Muthamizh Paarvai. வாங்க என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். மாதத்திற்கு 2 முறை வளர்பிறையில் ஒரு ஏகாதசியும் தேய்பிறையில் ஒரு ஏகாதசியும் ஆக 12 மாதங்களுக்கு 24 ஏகாதசிகளும், சில ஆண்டுகளில் இன்னும் ஒன்று கூடுதலாக 25 ஏகாதசிகளும் வருவது உண்டு. ஆக இந்த ஏகாதசிகளில் மிகச் சிறப்பு வாய்ந்தது மார்கழி மாதத்தில் வருகின்ற இந்த வைகுண்ட ஏகாதசி என்று சொல்லப்படுகின்ற இந்த ஏகாதசி விரதம். இந்த ஏகாதசி விரதத்தில் அனைவரும் விரதம் இருந்து, அதாவது 2 நாட்கள் சிறப்பான ஒரு விரதம் இருந்து தண்ணீர் கூட சிலர் அருந்துவதில்லை. அவ்வாறு இருந்து அந்த விரதத்தை முடிப்பவர்களுக்கு இறைவன் மிகப்பெரிய பலன்களை தருகின்றார் என்று நம்பிக்கை. வைகுண்டத்தில் வீற்றிருக்கக்கூடிய அந்த விஷ்ணு வைகுண்ட வாசன், ஏழுமலை வாசன் என்றெல்லாம் போற்றப்படுகின்ற பெருமாள், அவரை வேண்டி மனம் உருகி மக்கள் கேட்கின்ற அந்த வரங்களை தருகின்றார் என்பது சிறப்பாக போற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஒன்று. 108 வைணவ திருத்தலங்களிலும் அதில் இல்லாமல் இருக்கின்ற மற்ற வைணவ தலங்களிலும் மிகச் சிறப்பாக இந்த பரமபத வாசல் திறப்பு நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பகல் 10 ராப்பத்து என்றெல்லாம் வெகு சிறப்பான பண்டிகைகள், நாட்கள் என்று போற்றப்படுகின்ற நாட்கள். 4000 திவ்ய பிரபந்தம் பாடி அந்த இறைவன் கேட்க வேண்டும் என்று அன்பர்களை முன்னால் பாடிச் செல்ல சொல்லுவாராம். அந்த அளவிற்கு அந்த பிரபந்த பாடல்களை கேட்கின்ற பொழுது அவ்வளவு ஏகாந்தமாக இருக்கக்கூடிய அந்த சுக அனுபவங்களை பெருமாள் பெற்றிருக்கின்றார் என்று சொல்லுவார்கள். சரி, இப்படியெல்லாம் இருக்கின்ற இந்த ஏகாதசி விரதத்தால் என்ன பலன்கள்? நாம் பெறுகின்ற அந்த பலன்கள் நமக்கு மட்டுமல்ல, அதனால் கிடைக்கின்ற அந்த பலன் மூலமாக ஒரு பக்தன் கஷ்டப்படுகின்றான் என்றால் அந்த கஷ்டத்தை தானே ஏற்றுக்கொள்ளுகின்ற இறைவன் தான் மகாவிஷ்ணு பெருமாள். எப்படி என்று கேட்கின்றீர்களா? 10 அவதாரங்களை எடுத்திருக்கின்றார் என்று நாம் எல்லோரும் சொல்லுவோம். எதற்காக 10 அவதாரங்கள் எடுத்தார்? ஒரு பக்தனுக்கு ஏற்பட்ட சாபத்தின் விளைவாக, அந்த சாபத்தை தானே ஏற்றுக்கொண்டதன் விளைவாக 10 அவதாரங்களை எடுத்திருக்கின்றார் இறைவன். அம்பரீஷ் என்ற ஒரு மன்னன், மிகச்சிறந்த மன்னன். அவர் விஷ்ணு பக்தர். அவருடைய பக்தி என்பது மிகச் சிறப்பானது. விஷ்ணுவை அந்த அளவிற்கு அவர் போற்றி புகழ்ந்து ஒரு மிகச் சிறந்த பக்தனாக விளங்கி கொண்டிருக்கின்றார். அவர் இந்த ஏகாதசி விரதத்தை மிகச் சிறப்பாக கடைபிடித்து வருகின்றார். தான் மட்டுமல்ல, தன் நாட்டில் இருக்கின்ற மக்களும் எடுக்க வேண்டும் என்று சொல்லி அதை மிகச் சிறப்பாக பிரபலமாக்கி கொண்டு அந்த விரதத்தை கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றார். அம்பரீஷ் மன்னனுடைய இந்த பக்தியை மெச்சிய இறைவன் தன்னுடைய சுதர்சன சக்கரத்தை பாதுகாவலாக அந்த மன்னனுக்கு தருகின்றார் விஷ்ணு. ஏகாதசி விரதம் முடிந்து அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத சொல்லுவதற்காகத்தான் இந்த கதை. இறைவன் ஏன் பக்தருக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொள்ளுகின்றார், அதாவது பக்தனுக்காக பக்தனுக்கு ஏற்படுகின்ற அந்த துன்பங்களை இறைவனே ஏற்றுக்கொள்ளுகின்றார் என்பதற்கு இந்த செய்தி. ஏகாதசி விரதம் முடிந்து மறுநாள் துவாதசி அன்றுதான் அந்த விரதத்தை முடித்து உணவருந்துவார்கள். அப்படி ஏகாதசி முடிந்து மறுநாள் பாரணை என்று சொல்லப்படுகின்ற அந்த உணவு அருந்துகின்ற தருணம் வர இருக்கின்றது இன்னும் சில நேரங்களில். அதை முடிப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றார் அம்பரீஷ் மன்னன். அந்த நேரம் பார்த்து துர்வாச முனிவர் அவருடைய அரண்மனைக்கு வருகின்றார். இதை பார்த்தவுடன் துர்வாச முனிவரை மிக உள் அன்போடு வரவேற்று உபசரிக்கின்றார். நான் விரதம் முடிக்க இருக்கின்றேன் என்று சொல்லுகின்றார். அப்பொழுது துர்வாச முனிவர் சொல்லுகின்றார், நானும் வந்து விடுகின்றேன், சற்று நேரம் பொறுத்திருங்கள், ஆற்றுக்கு சென்று நீராடி வருகின்றேன் என்று சொல்லுகின்றார். இப்பொழுது நேரம் ஆகிக் கொண்டே இருக்கின்றது. துர்வாச முனிவர் அவர்கள் வரவில்லை. அப்பொழுது அம்பரீஷ் மன்னன் கேட்கின்றார், அங்கு இருக்கின்ற வேத விற்பனர்களிடம் நேரமாகி கொண்டிருக்கின்றது, நான் விரதம் முடிக்க வேண்டுமே, என்ன செய்வது? அதாவது விரதத்தை சரியாக முடிக்கவில்லை என்றாலும் அது பாவம் அல்லவா என்று கேட்கின்றார். வேத விற்பனர்கள் சொல்லுகின்றார்கள், முனிவர் வரட்டும், அதற்குள்ளாக நீங்கள் நீர் அருந்தி விடலாம். நீர் அருந்தினால் விரதம் முடிக்காமல் இருப்பதாகவும் இருக்கும், அதே தருணம் விரதத்தை முடித்ததாகவும் கொள்ளலாம் என்று சொல்லுகின்றார். அப்பொழுது அம்பரீஷ் மன்னன் தண்ணீரை எடுத்து அந்த நீரை பருக இருக்கின்ற தருணத்தில் துர்வாச முனிவர் அங்கு வந்து விடுகின்றார். அவருக்கு கோபம் வந்து விடுகின்றது. நான் வருவதற்குள்ளாக நீ இந்த விரதத்தை எப்படி முடிக்கலாம் என்று கோபத்தில் மீனாகவும் ஆமையாகவும் பன்றியாகவும் 10 அவதாரங்கள் எடுக்க கடவது என்று அந்த அம்பரீஷ் மன்னனுக்கு சாபமிட்டு விடுகின்றார். அது மட்டுமல்ல, இன்னும் கோபம் கொப்பளிக்க அந்த மன்னனை கடுமையாக இன்னும் சாபங்கள் எல்லாம் கொடுக்க முயற்சிக்கின்றார். அப்பொழுது பகவான் அளித்த அந்த சுதர்சன சக்கரம் துர்வாச முனிவரை தாக்குவதற்காக புறப்படுகின்றது. இதை பார்த்த துர்வாச முனிவர் செய்வதறியாது ஓடுகின்றார். எப்படியாவது சுதர்சன சக்கரத்திலிருந்து நாம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று ஓடுகின்றவர் வைகுண்டத்திற்கு சென்று பரமனிடத்தில் சரணாகதி அடைகின்றார். அப்பொழுது வைகுண்ட வாசன் விஷ்ணு பகவான் சொல்லுகின்றார், துர்வாச முனிவர் அவர்களே, தாங்கள் முனிவர்கள் சொன்னதை கேட்டுதான் அம்பரீஷ் மன்னன் அந்த செயலுக்கு முற்பட்டாரே தவிர அவராக அந்த செயலுக்கு முற்படவில்லை. ஆக முனிவர்கள் சொன்னதை என்னால் தடுத்து கூற முடியாது. ஆக அவர்கள் சொன்னது சரிதான், அதற்கான தண்டனையை நீர் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என்று சொல்லிவிடுகின்றார். இப்பொழுது துர்வாச முனிவர் அவர்கள் செய்வதறியாது தவிக்கின்றார். இதற்கு என்னதான் வழி என்று கேட்கின்ற பொழுது, துர்வாச முனிவர் அவர்களே, நீர் விட்ட சாபத்தை வேண்டுமானால் என்னுடைய பக்தனுக்காக அந்த அவதாரங்களை நான் எடுத்துக் கொள்ளுவேன். ஆனால் அந்த தண்டனையை நீர் பெற்றுத்தான் ஆக வேண்டும். இதிலிருந்து தப்பிக்க வேண்டுமானால் அம்பரீஷ் மன்னனிடம் சென்று நீர் மன்னிப்பு கேட்டு அதிலிருந்து விடுபடலாம் என்று சொல்லுகின்றார். உடனே அம்பரீஷ் மன்னனிடம் சென்று துர்வாச முனிவர் அவர்கள் தன்னுடைய மன்னிப்பை கோரி அதிலிருந்து விடுபடுகின்றார். பெருமாள் என்ன செய்கின்றார்? அம்பரீஷ் மன்னனுக்கு அளித்த துர்வாச முனிவர் அளித்த அந்த 10 அவதாரங்களையும் அதை நாம் நினைக்கலாம், இறைவன் மீனாக பிறக்கின்றார், ஆமையாக பிறக்கின்றார், பன்றியாக பிறக்கின்றார், இப்படியெல்லாமா பிறப்பு வரும் என்று நினைக்கலாம். ஆனால் தன்னுடைய பக்தன் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக தன்னுடைய பக்தனுக்கு அளித்த அந்த சாபத்தின் மூலமாக அந்த சாபத்தை வைகுண்ட வாசன் ஏற்றுக்கொண்டு 10 அவதாரங்களை எடுக்கின்றார். இந்த தசாவதாரம் என்பது தானே எடுத்துக்கொண்டதாக நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. ஏகாதசி விரதம் எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது, அந்த ஏகாதசி விரதத்தால் கிடைக்கின்ற பலன் என்ன, அந்த பலனால் பாமரனுக்கும் ஏற்படுகின்ற பாவத்தை போக்கக்கூடியவன் இந்த வைகுண்ட வாசன் என்பதற்கு இந்த அம்பரீஷ் மன்னனுடைய செயல்பாடுகள் நமக்கு காட்டுகின்றது. எனவே பக்தர்களே, நண்பர்களே, நீங்கள் ஏகாதசி விரதம் என்பது சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாமல் அது மிகச்சிறந்த விரதம் என்பதை நாம் நினைவில் கொள்வதோடு மட்டுமல்ல, பரமபத வாசல் வழியாக வருகின்ற அந்த பரமனை கண்டு நாம் தரிசித்து அவனுடைய அருளை பெறுவோம் ஏகாதசி திருநாளில் என்று இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்கு நான் தெரிவிக்கின்றேன். என்ன நண்பர்களே, ஏகாதசி விரதம் என்பது எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது என்பதை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாம் தெரிந்து கொண்டோம். நம்முடைய நிகழ்ச்சி பற்றியான உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நம்ம நிகழ்ச்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நான் உங்கள் அன்பின் மாங்குடி கே முத்தமிழ் செல்வன். வணக்கம் நண்பர்களே.